பிரபல இந்திய நடிகர் தர்மேந்திர சார் என்ன பண்றாரு, சேர் போட்டு உட்காராரு. அந்த காட்சியை பார்க்குறாரு. சண்டை போட்டே இருக்காங்க. உடனே நாற்காலியில் எழுந்து கேமரா போய் பார்க்குறாரு, எப்படி ஆங்கிள் வச்சிருக்காங்கன்னு. சண்டை போட்டே இருக்காங்க. காட்சி சிறப்பாக முடியுது. அப்பொழுது புரட்சித்தலைவர் என்ன பண்ணுறாரு, தர்மேந்திர சார் கிட்ட இங்கே பாருங்க, இவர் பேர் கே பி ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சந்தோஷம் சார், சார் ஒரு விஷயம் என்ன சொல்லுங்கன்னு, அந்த கத்தியை நான் தொட்டு பார்க்கலாமான்னு. தாராளமாக தொட்டு பாருங்க. போய் தொட்டு பார்க்குறாரு அந்த பிச்சுவா கத்தியை. சார் என்ன சார் இது, இது ரியல் கத்தியான்? ஆமாம். அவர் ஷாக் ஆனாராம். எப்படி சார்? இங்கே பாருங்க, நாங்கள்லாம் ரியல் கத்தியில் சண்டை போடுவோம். அதாவது எதிரே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும், அதாவது பிச்சுவா கத்தியை சரியாக வீச வேண்டும். அந்த வகையில் ஃபைட்டர் ராமகிருஷ்ணன் ரொம்ப ரொம்ப அதில் வந்து கை தேர்ந்தவர் அப்படின்னு சொல்ல எல்லை இல்லாம மகிழ்ச்சி. இதோடு மட்டும் இல்லாமல் தர்மேந்திர சார் என்ன பண்ணியிருக்காரு, தலைவருடைய அந்த குதிரை சவாரி, கத்தி சண்டை, வாள் சண்டை இதெல்லாம் மனதார பாராட்டினாலும் அவர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத. முக்கியமாக அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த பிச்சுவா கத்தி சண்டையை பார்த்து ஷாக் ஆனாராம். ஏன்னா அது நிஜ கத்தி. பார்த்தீர்களா, தலைவர் மாதிரி ஒரு வீர திருமகன், வெற்றி திருமகன் பார்க்க முடியுமா?